வணக்கம் நேயர்களே, இன்றைய காலகட்டத்தில் பருவநிலை மாற்றங்கள் ஏற்படுகின்றது. நாம் நமது குழந்தைகளை எவ்வாறு பாதுகாத்து கொள்வது என்று குழந்தைகள் நல மருத்துவர் டாக்டர் திரு எம் துரைக்கண்ணன் அவர்களின் நேர்காணல் நிகழ்ச்சியின் மூலம் தெரிந்து கொள்வோம்.
நான் டாக்டர் துரைக்கண்ணன் பேசுகிறேன். Children specialist and past president of Indian Medical Association and Paediatric Association. நார்மலாக இந்த மழை காலத்தில் வாட்டர் பார்ன் டிசீஸ் அப்படிங்கிறது வரும். வாட்டர் பார்ன் தண்ணியில் பரவுறது, ரெண்டாவது ஏரில் பரவுறது, that is called airborne diseases அப்படிங்கிறது. இந்த இந்த ஆண்டு வந்து நிறைய வர்றது ரெஸ்பிரேட்டரி ரெஸ்பிரேட்டரி சின்சிட்டல் வைரஸ் அப்படிங்கிற வைரஸ்னால் காமன் கோல்டு காமன் கோல்டு வந்து சாதாரணமாக ரன்னிங் நோஸ் மாதிரி இருக்கும், அப்புறம் கண் எரிச்சல் இருக்கும், பாடி பெயின் இருக்கும், அதுக்கப்புறம் ஃபீவர் வரும், அப்புறம் டயர்ட்னஸ் வரும். இது நார்மலாக யங் அடல்ட்டுக்கும் வேலைக்கு போகிறவங்களுக்கு கூட இப்போ அடிக்கடி வருது. இது வேலைக்கு போகிறவங்களுக்கு எப்படி வருதுன்னா, ஒருத்தருக்கு ஒரு ஒரு ஆஃபீஸில் அதை வந்து அவர் க்யூர் ஆகிறதுக்கு முன்னாலே வந்துடுவார், மாஸ்க் போட மாட்டார். ஆனால் என்னாகும், அவருக்கு டிசீஸ் வந்து அப்படியே பரவிடும். இது ஏர்பார்ன் டிசீஸ். ஈவன் கோவிட் கூட அப்படி தான் அப்படி தான் பரவி வர்றது உண்டு. ரெண்டு வாட்டர் பார்ன் டிசீஸ் அப்படின்னு தண்ணியில் பரவுற நோய் அப்படின்னா டயரியா, டைஃபாய்டு, டிசென்ட்ரி, இது எல்லாமே தண்ணியால் பரவுது. இது காமனாக எப்போ வரும் அப்படின்னா வாட்டர் கண்டாமினேஷன் ஆகும். வாட்டர் வந்து ச கண்டாமினேஷன் ஆகிறதுனால வரும். ஒரு தடவை இப்போ வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த கையவே வந்து தண்ணியில் உதறிட்டு போகிறதோ, இல்லாட்டி டைரியா இருக்கும்போது அதே கான்டாக்ட் மற்றவங்களுக்கு வர்றதோ, இதனால் வாட்டர் பார்ன் டிசீஸ் சிம்பிளாக வர்றது. இதெல்லாம் நிறைய வந்துட்டுருக்குது. அப்புறம் வைரல் ஃபீவர், வைரல் ஃபீவர் ரேம்படாக இப்படி வந்துடுது. அதை நம்ம டயக்னோஸ் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் கஷ்டம், சிரமப்படுறோம். டயக்னோஸ் பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதும் கொஞ்சம் கஷ்டம். வந்தால் ஒரு அஞ்சு நாள் கழிச்சு தான் போகுது. இப்போ மோஸ்ட் ஆஃப் the குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் ஆஃபீஸ்க்கு போகிறவங்களா இருக்கட்டும், டீச்சர்ஸாக இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் வைட்டமின் டி டெஃபிஷியன்சி நிறையா இருக்குது. எப்படின்னா வைட்டமின் டி வந்து சூரிய ஒளியில் நல்லா கிடைக்கும். சூரிய ஒளியில் வந்து மத்தியானம் பதினோரு மணிலேருந்து சாயந்தரம் மூணு மணி வரைக்கும் உள்ள அந்த சூரிய கதிர்கள் தான் நிறைய கிடைக்கும். அப்போ நம்ம உடம்பு எக்ஸ்போஸ் ஆகணும். சட்டை கிட்டையெல்லாம் போட்டு அங்கே போய் என்ன பிரயோஜனம் இல்லை. அதனால் நார்மலாக வைட்டமின் டி டெஃபிஷியன்சி வருது. இந்த வைட்டமின் டி டெஃபிஷியன்சி வந்து உடம்புல இம்யூனிட்டி குறைஞ்சிருது, எலும்பு வளர்ச்சி குறைஞ்சிருது. அதனால் வைட்டமின் டி டெஃபிஷியன்சில் நல்ல சத்தான உணவுகளை சாப்பிடணும். நான் வெஜிடேரியனில் இருக்குது, வெஜிடேரியன்லையும் இருக்குது. இந்த சால்மன் ஃபிஷ்னு அந்த ஃபிஷ்ஷில் வந்து ஃபிஷ் ஆயிலே ரொம்ப நல்லது வைட்டமின் டிக்கு. நேச்சுரலாக நார்மலாக இப்போ வரப்போ இந்த பேங்க் பேங்க் எம்ப்ளாயீஸ்க்கு தான் அதிகமாக இப்போ பேங்க் எம்ப்ளாயீஸ், டீச்சர்ஸ், டாக்டர்ஸ் இவங்க எல்லாத்துக்குமே இன்சைடு இருக்கனால வருது. அதனால் எக்ஸ்போஷர் டு வெ வெயிலில் போகிறது, நடக்கிறது, விளையாடுறது கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும். அதுக்கப்புறம் பி டுவெல் டெஃபிஷியன்சி வருது. நிறைய பேருக்கு வந்து தலை சுத்தல்னு வர்றாங்க. கடைசியில் பார்த்தோன்னா பி டுவெல் வந்து ஒரு தொள்ளாயிரம் வரைக்கும் இருக்கணும். தொள்ளாயிரம் இல்லாமல் இப்போ நூ நூற்றம்பது, நூறு, இரநூறுன்னு வரும்போது அவங்களுக்கு ஃபெட்டிக்னஸ் வருது, டயர்ட்னஸ் வருது, கிடினஸ் வருது. அடல்ட்டுக்கு. குழந்தைங்களுக்கு கான்சன்ட்ரேஷன், இந்த படிப்பில் கான்சன்ட்ரேஷன் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். விளையாடும் போது கூட அந்த எஃபெக்டிவாக இருக்காது, மென்டல் ஷார்ப்னஸ் வராது. இதுக்கெல்லாம் சேர்ந்தது vitamin D deficiency. Vitamin D அந்த டெஃபிஷியன்சியை நான் கம்ம முதல்ல கரெக்ட் பண்ணுறேன், பாதி நோய் வராது, குழந்தைகள் வளர்ச்சியும் நல்லாயிருக்கும். Vitamin D and B twelve டெஃபிஷியன்சிக்கு சிம்பிளாக நம்ம சாப்பிட வேண்டியது, வெஜிடேரியனில் பார்த்தா காளானில் நிறையா இருக்குது. ரெகுலராக வாரத்துக்கு ஒரு நாளோ ரெண்டு நாளோ காளான் நம்ம சமைச்சு சாப்பிட்டா போதும். நெல்லிக்காய் நெல்லிக்காய் டெய்லி ஒரு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய், அந்த சின்ன நெல்லிக்காய் இல்லை, இந்த பெரிய நெல்லிக்காய் நல்லா கடித்து அந்த உமிழ் அந்த உமிழ்நீரோடு அதை நம்ம இறக்குனோம்னா அதில் வைட்டமின் இது இருக்குது. அப்புறம் எக்கு, எக்கில் வந்து இப்போ வந்து கொழுப்பு வருது கொழுப்பு வருது, இப்போ மஞ்சக்கருவை யாரும் சாப்பிட்றதில்ல. ஆனால் அந்த மஞ்சக்கருவில் பி டுவெல் அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் எக்கு சாப்பிட்டா டெய்லி ஒரு எக்கு சாப்பிட்டுக்கலாம். நான் வெஜிடேரியன் லிவரில் நிறையா இருக்குது. அதுக்காக டெய்லி நம்ம லிவர் சாப்பிட முடியாது, மட்டன் சாப்பிட முடியாது. இது அதை சாப்பிட்டு ஒபிசிட்டி வந்து அப்புறம் ஏதாவது காம்ப்ளிகேஷன் வந்துடும். அதனால் அதை அவாய்ட் பண்ணிவிட்டு அளவாக இதை சாப்பிட்டு வர்றோம். அப்புறம் லாஸ்ட் மந்த் முழுக்க நம்ம மம்ஸ் அண்ட் மீசல்ஸ் வந்து நிறைய ஸ்கூலில் இருந்த ஸ்கூலில் குழந்தைங்கிட்டேருந்து வந்துச்சு. அது எப்படின்னா, இப்போ மம்ஸ் வந்ததுன்னா போகிறதுக்கு ஒரு வாரம் ஆகும் அம்மைக்கட்டு போகிறதுக்கு. இது இந்த அம்மைக்கட்டு போகிறதுக்கு முன்னாலேயே பரீட்சைனோ இல்லாட்டி டீச்சர்ஸ் லீவ் கொடுக்க மாட்டேங்கிறாங்கனோ கண்டினியூட்டி விட்டு போகும் அப்படிங்கிறதுக்காக குழந்தைங்களை சீக்கிரம் சீக்கிரமாக ஸ்கூலுக்கு குண குணமாகறதுக்கு முன்னாலே அனுப்பிச்சிடுறாங்க. இந்த குணமாகறதுக்கு முன்னாலே அனுப்புறதுனால ஒரு குழந்தைக்கு வந்தது அந்த கிளாஸில் இருக்க முப்பது குழந்தைங்களுக்குமே வந்துடுது. இது சாதாரண பேசிகிட்டு இருக்கும்போது நாக்கில் ஒரு அந்த எச்சி மூலமாக பரவுது. அதுபோல் பசங்க ஒன்றுக்கு ஒன்று காண்டாக்ட் பண்ணும்போது இந்த மாதிரி டிசீசஸ்லாம் அது வருது. சில இந்த கண்டேஜியஸ் டிசீஸ் இப்படியெல்லாம் வர்றது டிசீஸ் உள்ள குழந்தைங்கள ஸ்கூலுக்கோ இல்லாட்டி ஆஃபீஸ்க்கோ வரக்கூடாது. அப்படியே கொஞ்சம் அந்த நாலு நாள் முடிச்சுட்டு வந்தாலும் அவனும் ஹெல்த்தியாக இருப்பான், மற்றவங்களுக்கும் இது இன்ஃபெக்ட் ஆகாமல் இருக்கும். இது ஃபஸ்ட் திங். ரெண்டாவது, இந்த பி டுவெல்ங்கிறது வந்து நார்மலாக இது இது வந்து வாட்டர் சாலிபிள் வைட்டமின்ஸ் சொல்கிறது. இது எவ்வளோ சாப்பிட்டாலும் எக்ஸ்ட்ரா இருந்தால் நம்ம யூரினில் போயிடும். ஆனால் அதை பற்றி கவலையே பட வேண்டாம். இந்த வைட்டமின் டி மட்டும்தான் ரொம்ப அளவாக இருக்கும். ஏன் அளவாக இருக்குன்னு சொன்னால் அது ஆயிலில் தான் கரையும். அந்த அதனால தான் வைட்டமின் டிக்கு வந்து ஒரு எட்டு வாரத்துக்கு ஒரு கேப்சூலோ ஒரு மருந்தோ கொடுத்து விடுவோம். அந்த மருந்து எட்டு வாரத்துக்கு சாப்பிட்டாலே உடம்புல வந்துடும். அந்த இம்யூனிட்டி டெவலப் ஆச்சுன்னா இதனால் வர ரெஸ்ப நம்ம இம்யூனி எதிர்ப்பு சக்தி குறைஞ்சி அதனால் வர நோய்கள்லாம் ப்ரிவெண்ட் பண்ணிக்கலாம். இது ப்ரி ப்ரிவென்ஷனுக்காக தான் சொல்கிறேன். வைட்டமின் ஏ பொறுத்தளவில் கவர்மெண்ட்லேயே ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை குழந்தைங்களுக்கு போட்டுட்டே தான் இருக்கிறாங்க. அதை போய் தவறாமல் இப்போ மக்கள் போய் போட்டுக்கிட்டிங்கன்னா குழந்தைகளை ப்ரொடெக்ட் பண்ணணும். கண் பார்வை அவங்களுக்கு வைட்டமின் ஏ இருந்ததுன்னா கண் பார்வை நல்லாயிருக்கணும். வைட்டமின் ஏ சொல்யூஷன் எப்போவுமே ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை கவர்மெண்ட்டில் போய் போட்டுக்கிறது நல்லது. அதே போல் தடுப்பூசி எல்லாம் இப்போ சில நோயெல்லாம் ப்ரிவென்டபுள் நோய் தான், எல்லாமே தடுக்கலாம். இப்போ மீசல்ஸ் தடுக்கலாம், மம்ஸ் தடுக்கலாம், டிப்தீரியா வந்து தடுத்துக்கலாம். ஹெப்படைட்டிஸ் ஜ ஜாண்டிஸ், ஜாண்டியில் ஏபிசிடிஇ அப்படின்னு நாலு வகையாக இருக்குது. வைட்டமின் ஏ டி வந்து அந்த ஹெப்படைட்டிஸ் ஏ அது வந்து அதாவது மஞ்ச மஞ்சக்காமாலை, அது வந்து தண்ணியில் தான் பரவுது. ஒருத்தர் வந்து அடுத்தவங்களுக்கு பரவிடும். அது செல்ஃப் லிமிட்டிங், தன்னாலே சரியாக போயிடும். இருந்தால் கூட லேட்டர் டே சில பேருக்கு இது வந்து சிரோசிஸ் சிரோசிஸ் லிவர் வந்து கேன்சர் வரைக்கும் வந்துடுது. அதனால் வைட்டமின் ஏ இன்ஜெக்ஷன்ஸ் வந்து கண்டிப்பாக குழந்தைங்க போடணும். ஈவன் அடல்ட்டு கூட போட்டுக்கலாம். அப்புறம் வைட்டமின் பி, இது வந்து இன்ஜெக்ஷன்ஸ்னால் இல்லை கண்டாமினேட்டட் வெசல்ஸ்னால், கண்டாமி ட்ரிப்பு போடும்போது கண்டாமினேஷன் ஆகிறதுனால, ஒரு பேஷண்ட்க்கு குத்துனது தெரியாமல் அடுத்த பேஷண்ட் குத்துறதுனால இதெல்லாம் வருது. முன்னால் வந்து எல்லாமே நம்ம ஒரே சிரிஞ்சில் நல்லா கொதிக்க வச்சு போடுவோம். இப்போ டிஸ்போசபிள் வந்துருச்சு. அதனால் இதை விகித விகிதாச்சாரம் குறைஞ்சா கூட அவேர்னஸ் அதிகமாக வந்து பார்த்தோம்னா இப்போ வைட்டமின் பி கூட இருக்குது. அப்புறம் சின்னு ஒன்று இருக்குது. இது இதே மாதிரி கண்டாமினேஷனில் பரவுறது தான். இதுவும் செல்ஃப் லிமிட்டிங், தன்னாலே சரியாக போயிடும். Vitamin D, I mean hepatitis D, அது வந்து உடம்பை ரொம்ப பாதிக்கும். அது க்யூர் பண்ணது கஷ்டம். எல்லாமே க்யூர் பண்ணிக்கலாம். அதை விட இது ப்ரிவெண்ட் பண்ணுறது நல்லது. ஒரு ஸ்டேஜ் தாண்டி போச்சுன்னா ஜாண்டிஸ் வந்து சிரோசிஸ் வந்து லிவர் கேன்சர் வந்துருச்சு அப்படின்னா இல்லையா, அதை காப்பாற்றுறது கஷ்டம். அதுக்கு லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன் தேவைப்படும். அதனால் நம்ம முன்னால் காக்கிற காக்கிறது நல்லது. ரெண்டாவது, கையை கழுவிட்டு சாப்பிடணும். சாப்பிட்டு முடிஞ்ச பிறகு திரும்பவும் ஒரு தடவை கையை நல்லா சுத்தமாக கழுவிடணும். நான் முன்னால் சொன்ன கையை கழுவிட்டு இந்த உதட்டி இந்த உதறிட்டு வர வேலையெல்லாம் வச்சுக்கூடாது. கையை கழுவுன பிறகு நல்லா சுத்தமாக சுத்தமாக கையை வந்து ரெண்டு கையும் தொடச்சிட்டு அடுத்த வேலை செய்யணும். அதுதான் நல்லது. பெரும்பாலும் அந்த அந்த ஹோட்டல் ஒர்க்கர்ஸ் எல்லாத்துக்குமே அமீபியாசிஸ் இருக்கும். அந்த அமீபியாசிஸ் அந்த க நகத்து மூலமாக வரும் அந்த அமீபா, அது கண்டாமினேஷனால தான் வருது. இதெல்லாம் ப்ரிவென்டபுள், நார்மலாக ப்ரிவெண்ட் பண்ணிக்கலாம். இதை இதுக்கு வந்து தடுப்பூசிகள் அவசியம். வைட்டமின் டி ஹெப்படைட்டிஸ் ஏ, ஹெப்படைட்டிஸ் பி ரெண்டுக்குமே தடுப்பூசி வந்திருக்கு, அதை போட்டுக்கணும். அதே போல் மீசல்ஸ், மம்ஸ், ரூபல்லா அது வராமல் இருக்கிறதுக்கும் தடுப்பூசி இருக்குது. அப்புறம் ஜப்பானீஸ் பி என்கஃபலைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அது ஒரு வகையான மூளைக்காய்ச்சல். அந்த மூளைக்காய்ச்சல் வராமல் இருக்கிறதுக்கும் நமக்கு தடுப்பூசி போட்டுக்கிறது நல்லது. அப்புறம் சளி பிடிச்ச சளி பிடிச்சி அதனால் நிமோனியா வராமல் இருக்கிறதுக்காக நீமோகாக்கல் வேக்சின் இருக்குது. இது எல்லாமே அரசாங்கத்திலே போட்டுட்ருக்குறாங்க. ரொம்ப காஸ்ட்லி. ஏன்னா சொல்லப்போனால் அந்த நிமோனியா இன்ஜெக்ஷன் மட்டுமே ஒரு நாலாயிரரூவா வரும். அதை கூட அரசாங்கத்தில் ஃப்ரீயாக தான் போடுறாங்க. அதனால் எல்லோரும் போய் முதல்ல தடுப்பூசி போட்டுக்கணும். அதுக்கப்புறம் அங்கே இல்லாத தடுப்பூசி, கவர்மெண்ட்டால் போட முடியாத தடுப்பூசியில் வெளி டாக்டர்கிட்ட க க கன்சல்ட் பண்ணி அது போட்டால் நிறைய நோய்களை நம்ம ப்ரிவெண்ட் பண்ணிடலாம். ஒரு நோயை ப்ரிவெண்ட் பண்ணாலே மக்க குடும்பத்திலும் சரி மக்களுக்கும் சரி வாழ்நாள் எக்ஸ் அதிகமாகிட்டே இருக்கும். அதே போல் மேன் பவர்னு சொல்லுவாங்க. இப்போ கொஞ்சம் சின்னதாக செலவு பண்ணி இதை க நம்ம ப்ரிவெண்ட் பண்ணிட்டோம், வராமலே இருந்ததுன்னா மேன் பவர் அதிகமாகிட்டே வரும். எல்லா வேலையும் நம்ம திறம்பட செய்ய முடியும், வளர்ச்சி நல்லாயிருக்கும், நாடும் சுபிட்சமாக இருக்கும். அதனால் prevention is better than cure. எதெல்லாம் ப்ரிவெண்ட் பண்ண முடியும் அதெல்லாம் ப்ரிவெண்ட் பண்ணிக்கலாம். ஈஸியாக டிசீஸ் வராமல் நம்ம காப்பாற்றிக்கிறது எல்லாம் நம்மளோட ஆக்டிவிட்டீஸில் இருக்குது. அதே போல் இந்த ஜங்க் ஃபுட்டெல்லாம் கொஞ்சம் சாப்பிட்றதை எப்போயுமே அவாய்ட் பண்ணிக்கணும். தொடர்ந்து ஜங்க் ஃபுட் சாப்பிட்டுட்டு இருந்திங்கன்னா பெருங்குடலில் கேன்சர் அதிகமாக வருது. இப்போ நிறைய கேன்சர் ரிப்போர்ட் பண்ணுறது இது because of இதுதான். அதே போல் கேஸ்ட்ரைட்டிஸ், ஒபிசிட்டி, டயபெட்டிஸ் இதெல்லாமே நீங்கள் ஜங்க் ஃபுட் சாப்பிட்டா கண்டிப்பாக வரும். அளவோடு தான் சாப்பிடணும். அதில் இருக்க ட்ரை ஃபேட் தான் உடம்பு வந்து கெடுக்கிறது. அதனால் அதே போல் திரும்ப திரும்ப ரீ ரீஹீட் பண்ணி கொடுப்பாங்க, திரும்ப திரும்ப சூடு பண்ணி கொடுப்பாங்க. கூடுமான வரைக்கும் உணவுப் பொருள்களை பெரும் பெரும்பாலும் திருப்பி திருப்பி சுட வச்சு சாப்பிட்றது ஒரு பெரிய நோயை உண்டாக்கும். ஒன்று கேஸ்ட்ரோஎன்ட்ரைட்டிஸ், லூஸ் மோஷன், வாந்தி இருக்கும், அப்புறம் வயிற்றில் புண்ணு வரும், அதுக்கப்புறம் லாங் ஸ்டாண்டிங்காக இருந்தால் கேன்சர் வந்துடும். அதனால் உணவு பழக்க முறை வழக்கத்தை வந்து கொஞ்சம் நம்ம நிதானமாகவும், அந்த காலத்தில் நான் நம்ம செஞ்ச மாதிரியும் மூணு வேளை மட்டும் சாப்பிட்டுட்டு ஏர்லியராக சாப்பிடணும். எட்டு மணிக்கு மேலே எதுவுமே சாப்பிடணும். எட்டு மணிலேருந்து காலை எட்டு மணி வரைக்கும் ஒன்றுமே சாப்பிடுவோன்னா பதினோ பத்தரை மணிக்கு பத்து மணிக்குள்ளே தூங்க போயிடணும். காலையில் சீக்கிரம் எந்திரிச்சிடலாம், அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிடலாம். கண்டிப்பாக ஒரு வாக்கிங் போகணும், வெளியே நட ஒரு கேம்ஸ் போடணும், ஏதாவது ஒன்று பண்ணணும். ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்கணும். ஃபிசிக்கலி ஆக்டிவாக இருந்தால் தான் நம்ம ஹெல்த்தியாக இருக்க முடியும். அதனால் எப்போவுமே ஆக்டிவாக இருப்போம். நீண்ட நாள் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.